கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1405 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கின்றேன். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். சங்கீதக்காரன் 32ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை இப்படி கூறியிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆலோசனை சொல்லுகிற ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆனால் மனிதர்கள் தான் தோன்றித்தனமாக நடக்கிற வழிகள் தான் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. இப்படி தான் தோன்றித்தனமாக நடக்கிற வழிகளினாலே முடிவு ஆபத்தாய் முடிந்துவிடும். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகளினாலே பிரயோஜனமில்லை. பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டுகிற வழியிலே நடந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை, உங்கள் எதிர்காலம் ஆச்சரியமாயிருக்கும். மனிதன் தனக்குத்தானே தோன்றுகிற செம்மையாய் தோன்றுகிற வழியிலே நடப்பானானால் அது ஆபத்தாய் முடிந்துவிடும். மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் ஆபத்தை கொண்டு வந்துவிடும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் காட்டுகிற வழியிலே நடந்து பாருங்கள். வேத வசனம் சொல்லுகிற வழியிலே நடந்து பாருங்கள். எத்தனையோ உலக அறிஞர்கள் அவர்கள் ஞான அறிவுரைகளை எழுதினார்கள், நூல்களை எழுதினார்கள். எல்லாம் மறைந்து போய்விட்டன, மறைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வேத புத்தகம் முதலாவது அச்சிடப்பட்டது. உலகம் முழுவதும் அதிகமாக அச்சிடப்படுகிற புத்தகம் வேத புத்தகம். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைகள் இந்த வேத புத்தகத்தில் இருக்கிறது. இது அழியாத பொக்கிஷம். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் உங்களுக்கு தோன்றுகிற வழியில் அல்ல, தேவன் காட்டுகிற வழியிலே நடங்கள். தொழிலா, வேலையா, வியாபாரமா, சரீரமா, குடும்ப வாழ்க்கையா, பிரச்சனைகளா, எதுவா இருந்தாலும் தேவன் காட்டுகிற வழியிலே அமைத்துக் கொள்வீர்களானால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள், அதன் முடிவு ஆபத்தானது. செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே கசப்பு கலந்து விட்டதா? தொழிலிலே நஷ்டம் உருவாகிவிட்டதா? வேலையிலே பிரச்சனை உருவாகிவிட்டதா? இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உனக்காகத்தான் வருகிறது. உன்னுடைய வழியையே நீ பார்த்து நடந்தாய். இன்றைக்கு சற்று மாற்றத்தை உன் வாழ்க்கையிலே, உன் வழியிலே உருவாக்கு மகனே, உருவாக்கு மகளே. தேவனுடைய வழியிலே நடந்து பார். உன் வாழ்வு வெற்றியுள்ள வாழ்வாக மாறும். உன் தொழில் வெற்றியுள்ள தொழிலாக மாறும். உன் வியாபாரம் செழிக்கும். நீ ஐஸ்வர்யவானாய் மாறுவதற்கு தேவனுடைய வழி உதவி செய்யும். உன் தோல்விகள் ஜெயமாக மாற தேவனுடைய வழி உதவி செய்யும். உன் வாழ்க்கையின் கசப்புகள் பிச்சுகள் மாறுவதற்கு தேவனுடைய வழிதான் ஒரே தீர்வு. தேவனுடைய வழியிலே நடந்து பார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். மனிதனுடைய வழிகள் ஆபத்தானது, தேவனுடைய வழிகளோ ஆச்சரியமானது மட்டுமல்ல, அதிசயமானது மட்டுமல்ல, அது அற்புதமானது, அற்புதத்தை காணச் செய்வது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.